சிம்பிளாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக கோதுமை ரவை கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இது வந்து கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையுமே கோதுமை ரவை கொழுக்கட்டை ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டின்னர், லஞ்ச் எதுக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் recipe ன்னு சொல்லலாம். இதில் வந்து ஆயில் எல்லாம் ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோடு சேர்த்து சட்னியும் பண்ண போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகாயை போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் மட்டும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு துவரம்பருப்பு அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஈக்குவலாக எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் பாசிப்பருப்பெல்லாம் போடலாம், நல்லாவே இருக்கும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இது வந்து பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இதுலேயே வந்து முந்திரி, நிலக்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம். நீங்கள் வரமிளகாய் போடலாம், பச்சை மிளகாய் போடலாம், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு லைட்டாக வதக்கினா போதும். ஏன்னா இது வந்து வேக வைக்க போகிறோம். இப்போது பச்சை மிளகாய் நான் சொன்ன மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் ஒரு கால் கப் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கும் இதுக்கு. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கப் தண்ணி இல்லைன்னா நாலரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு ரவையை பொறுத்து. நான் வந்து எடுத்துருக்கிறது சின்ன ஃபைனான ரவை தான் எடுத்திருக்கேன். அது கோதுமை ரவை. இதில் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு கட்டியே இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அது போட்ட உடனே கட்டிப்பட பார்க்கும். ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா ரவை. ரவை அப்படிங்கிறது நான் ஒன்றே முக்கால் கப் போட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து நாலே முக்கால் கப் தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கப் ரவை அப்படின்னா நீங்கள் அஞ்சு கப் தண்ணி, அஞ்சரை கப் தண்ணியை ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும். அது தண்ணியெல்லாம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிவிடும். அதே சமயம் இது ஒயிட் ரவை மாதிரியெல்லாம் கிடையாது, கட்டியே படாது உங்களுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். கோதுமை அப்படிங்கிறது நல்ல ஹெல்த்து கூட. இது வந்து சம்பா கோதுமை ரவை. அது வந்து பார்த்திங்கன்னா மயில் பிராண்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டைக்கெல்லாம். இப்போ இது மேலே கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வெது வெதுப்பானதுக்கப்புறமா நம்ம எடுத்து பிடிச்சிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரட்டு, கேப்சிகம் இது மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். மசாலானா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள்லாம் நீங்கள் ஆட் பண்ணியும் பண்ணலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து அது ஆறணும். ஆறுனா தான் நமக்கு கொஞ்சம் பிடிக்க வரும். அதே சமயம் ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கனாலும் உதிரி உதிரியாக போயிடும். ஸோ இப்போ தேவையான ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். உருண்டையாக இருக்கலாம், இல்லை நீள்வாக்கலாம், இல்லை பிடி கொழுக்கட்டை. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அதில் வந்து நம்ம பிடிச்சி ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸ்டீம் அப்படின்னா ஆல்ரெடி இது வெந்துருச்சு. அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் போதும் இது வேகிறதுக்கு. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு இன்னும் வேகணும்னா பன்னெண்டு நிமிஷம் மேக்ஸிமம் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும் நமக்கு. இதில் காரம் மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்வீட்டும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரியே தான் நார்மல் ரவையிலையும் பண்ணலாம். பான்சி ரவையில் நல்லாயிருக்கும். அரிசி கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். இட்லி ரவை நல்லாயிருக்கும். ஏற்கனவே இட்லி ரவையில் கர்நாடகா ஸ்டைல்லாம் போட்டிருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னிக்கு பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு, பொட்டுக்கடலை, கொஞ்சம் புளி, அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே இட்லி, தோசை இது மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு எப்போவாவது ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டு பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும். க்ரீன் சட்னியோட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரவை அப்படிங்கிறதுல அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து தேங்காய் சட்னியே பிடிக்காதவங்க தேங்காய் இல்லாமல் நீங்கள் வரமிளகாய், தக்காளி வச்சு கூட சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.